வணக்கம். நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில சில பேர் இருப்பாங்க. அவங்கள பார்த்தாலே போதும் ஒரு மாதிரி கடுப்பாகும் இல்லையா? அப்படி நமக்கு பிடிக்காதவங்கள எப்படி ஹேண்டில் பண்றது, அதுவும் நம்ம மன அமைதி கெட்டு போகாம எப்படி சமாளிக்கிறதுன்னு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இது அதுக்கான ஒரு வழிகாட்டி.
இந்த கேள்வி, எனக்கு பிடிக்காதவங்கள நான் எப்படி சமாளிக்கிறது? இதை நம்ம யார்தான் நமக்குள்ள கேட்டுக்காம இருந்திருப்போம் சொல்லுங்க. பாக்குறதுக்கு இது ஒரு சாதாரண கேள்வி மாதிரி தெரிஞ்சாலும் இது ரொம்ப ஆழமான ஒரு பிரச்சனை. வாங்க, இதுக்கான பதில ஒரு புது கோணத்துல தேடி பாப்போம்.
ஓகே, ஒரு பிரச்சனைய சரி பண்ணணும்னா முதல்ல அந்த பிரச்சனை எங்க இருக்குன்னு கரெக்டா கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதனால இந்த விஷயத்த சரியா புரிஞ்சுக்கிறதுக்கு நாம இத முதல்ல ரெண்டு உலகங்களா பிரிச்சு பார்க்க போறோம். இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பிரச்சனை அந்த இன்னொருத்தர் கிடையாது. உண்மையான பிரச்சனை அவங்களால நமக்குள்ள ஏற்படுற அந்த மன அழுத்தம், அந்த டென்ஷன் தான். சோ நம்ம வேலை அவங்கள மாத்துறது இல்ல, நமக்குள்ள வர்ற அந்த உணர்வுகளை எப்படி கையாள்றதுன்னு பாக்கறது தான்.
இந்த விஷயத்தோட மையமே இதுதான். அகம் புறம்னு ரெண்டா பிரிக்கிறோம் இல்லையா? அகம்னா நம்ம உள் உலகம், நம்ம உணர்வுகள், நம்ம மன அழுத்தம், நம்ம ரியாக்ஷன்ஸ், இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. புறம்னா வெளி உலகம், மத்தவங்க, சூழ்நிலைகள், அவங்க செய்யற செயல்கள், இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இல்ல. ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றேன். ஆபீஸ்ல ஒருத்தர் உங்களை கடுப்பேத்துறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் நடந்துக்கிற விதம் புறம், அதனால உங்களுக்கு வர்ற கோபம் அகம். பாத்தீங்களா? இது ரெண்டுக்கும் வேற வேற மாதிரி தீர்வு தேவைப்படும்.
சரி, அப்போ முதல்ல நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற அந்த உள் உலகத்தை, அதாவது அகம்த்தை எப்படி சமாளிக்கிறதுன்னு பாப்போம். இதுக்கு ஒரு வழி இருக்கு. அதுதான் முழுமையான ஏற்பு.
ஏற்பு, அதாவது அக்செப்டன்ஸ். இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். நமக்கு கோபம் வருது, எரிச்சல் வருது, பயம் வருதுன்னா, அடடா இப்படி வரக்கூடாதேன்னு அந்த உணர்வோட சண்டை போடாம, சரி எனக்கு இப்ப கோபம் வருது, ஓகே அப்படின்னு அதை அப்படியே ஏத்துக்கிறது. இது நீங்க தோட்டு போறீங்கன்னு அர்த்தம் இல்ல, உங்களுக்குள்ளேயே நீங்க நடத்துற சண்டைய நிறுத்துறீங்கன்னு அர்த்தம். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்.
இங்க பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு உவமை. நம்ம உடம்பு ஒரு மரம்னா நம்ம மனசுதான் அதோட வேர். இப்ப சொல்லுங்க, வேர்லயே பிரச்சனைனா மரம் எப்படி நல்ல செழிப்பா வளரும்? வளராது இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம மனசுக்குள்ள நடக்கிற போராட்டம் நம்ம உடம்பையும் பாதிக்கும்.
சரி, நம்ம உள் உலகத்தை, நம்ம உணர்வுகளை ஏத்துக்கிட்டோம். இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். நம்ம கவனம் இப்போ வெளி உலகமான புறம் பக்கம் திரும்புது. அதாவது நாம இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணலாம், என்ன ஆக்ஷன் எடுக்கலாம்னு பார்க்க போறோம்.
ஒரு முக்கியமான விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு உணர்ச்சி முதல்ல வருது இல்லையா, கோபம், வருத்தம் மாதிரி, அது உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது, அது தானா வரும். ஆனா அந்த உணர்ச்சி வந்த பிறகு நீங்க அடுத்து என்ன செய்ய போறீங்கன்றது 100% உங்க கண்ட்ரோல்ல இருக்கு. இங்கதான் நம்மளோட பவரே இருக்கு.
அப்போ எப்படி செயல்படலாம்? அதுக்கு ஒரு 3 வழிகள் இருக்கு. முதல் வழி மைத்ரி, அதாவது ஒரு விதமான உறவு முறை. அந்த நபரை உங்க சொந்தக்காரர் மாதிரி நினைச்சு பாருங்க. இது உங்க கோபத்தை கொஞ்சம் தணிக்கும். ரெண்டாவது கருணா. சிம்பிளா சொன்னா கருணை. அவங்க நிலைமையில இருந்து கொஞ்சம் கருணையோட யோசிச்சு பாருங்க. இது உங்களுக்கு ஒரு புது புரிதலை கொடுக்கும். மூணாவது ரொம்ப முக்கியமானது உபேக்ஷா, அதாவது பற்றின்மை. அந்த சூழ்நிலையால வர்ற எமோஷனல் பாதிப்பிலிருந்து உங்களை நீங்களே கொஞ்சம் விலக்கி வச்சு பாக்குறது. இது தெளிவா ஒரு முடிவெடுக்க ரொம்ப உதவும். ஆனா ஒரு நிமிஷம், உபேக்ஷானா பற்றின்மைனா வேலையை விட்டுட்டு ஓடுறது இல்ல அந்த ஆளை பார்க்காம தவிர்க்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது. அது அப்படி இல்ல. இது ஒரு மென்டல் டெக்னிக். எமோஷனல் ஆகாம ரொம்ப அமைதியா உங்க வேலையை நீங்க கரெக்டா செய்யறது. இது தப்பிச்சு ஓடுறது இல்ல, மன தைரியத்தோட அந்த சூழலை ஃபேஸ் பண்றது.
சரி, நாம இப்போ பேசின எல்லா விஷயத்தையும் அகம், புறம், ஏற்பு, செயல் எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற மாதிரி ஒரு சூப்பரான கதை இருக்கு. இந்த கதையை மட்டும் நீங்க கேட்டுட்டீங்கன்னா இந்த ஐடியாவே உங்களுக்கு மறக்காது.
கதை இப்படிதான் ஆரம்பிக்குது. ஒருத்தன் தனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு வேணும்னு ஒரு குருவை தேடி போறான். ஆனா பாருங்க, துரதிருஷ்டவசமா அந்த குருவோட சேர்ந்து இவனும் ஒரு ஆழமான குழிக்குள்ள விழுந்துடுறான்.
குழிக்குள்ள விழுந்ததும் அந்த ஆள் பயத்துல கத்தி கூச்சல் போடுறான். ஆனா குருவோ கொஞ்சம் கூட அசரல. ரொம்ப அமைதியா அந்த குழியோட சுவத்துல கையாலேயே படிகளை செதுக்க ஆரம்பிச்சு மெதுவா தனியாவே மேலே ஏறி போயிடுறார்.
கீழ இருக்கிற இவன் பதறி போய் கத்துறான். குருவே, என்னையும் காப்பாத்துங்க, என்னை விட்டுட்டு போகாதீங்க, என்னால தனியா மேல வர முடியாது அப்படின்னு கதறான். அவனோட முழு நம்பிக்கையும் இன்னும் குரு மேலதான் இருக்கு. அவர்தான் தன்னை காப்பாத்தணும்னு நினைக்கிறான்.
இப்போதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட். மேல ஏறி நின்ன குரு கீழே இருக்கிறவன பார்த்து சொல்றார், நான் உனக்கு உதவ முடியாது, நீயாதான் மேல ஏறி வரணும். இப்படி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுறார். யோசிச்சு பாருங்க அந்த ஆளோட நிலைமையா.
இப்போ அவன் தனியா இருக்கான். பயம் ஒரு பக்கம், ஆனா வேற வழியே இல்ல. அவனுக்குள்ள இருந்த அந்த கையாலாகாத தனம் இப்போ ஒரு வைராகியமா மாறுது. குரு ஆரம்பிச்சு வச்ச அந்த பாதிய ஃபாலோ பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி கடைசியில மேல ஏறி வந்துடுறான். தன்னைத்தானே காப்பாத்திக்கிறான்.
மேல வந்தவன் பார்த்தா குரு அங்க பக்கத்துல தான் நின்னுகிட்டு இருக்கார். இவனுக்கு ஒரே கோவம், குழப்பம். ஏன் ஏன் என்ன காப்பாத்தாம விட்டீங்க அப்படின்னு குரு மேல கத்துறான். அதுக்கு குரு சொன்ன அந்த ஒரு பதில்தான் நம்ம இவ்ளோ நேரம் பேசின எல்லாத்தோடையும் சாரம். அவர் சொன்னார், உன்னை நீதான் காப்பாத்திக்கணும். நான் உனக்கு வழிய காட்ட முடியும், ஆனா உன்னை நான் சுமந்துகிட்டு வர முடியாது. நம்மளோட விடுதலை நம்ம கையில தான் இருக்கு. ஓகே, இந்த பவர்ஃபுல்லான கதையோட பாடத்தை நம்மளோட டெய்லி லைஃப்ல, குறிப்பா நமக்கு பிடிக்காத ஆட்களோட பழகும்போது எப்படி அப்ளை பண்றதுன்னு பார்க்கலாம்.
சுருக்கமா சொல்லணும்னா இதுதான் உங்களுக்கான டேக் அவேஸ். முதல்ல பிரச்சனைய உள்ளுலகம் வெளி உலகம்னு பிரிச்சு பாருங்க. ரெண்டாவது, உங்க உள் உணர்வுகளோட சண்டை போடாதீங்க, அதை ஏத்துக்கோங்க. மூணாவது, உங்க செயல்களை மைத்ரி, கருணா, உபேக்ஷாங்கிற கொள்கைகளோட செய்யுங்க. கடைசியா ரொம்ப முக்கியமா ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மத்தவங்க உங்களுக்கு வழிய காட்டலாம், ஆனா உங்க பயணத்துல நீங்க தான் நடக்கணும்.
கடைசியா உங்களை நீங்களே கேட்டுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இதுதான். உங்க பிரச்சனைகளுக்கு நீங்க வழியை தேடிட்டு இருக்கீங்களா, இல்ல அந்த கதையில வர்ற ஆள் மாதிரி யாராவது ஒரு மீட்பர் வந்து நம்மள காப்பாத்துவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க.